அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய காணொளியில் நாம் பார்க்க இருக்கும் விடயம் எம்மை செல்வந்தர்களாக மாற்றக்கூடிய 5 விடயங்கள். இதை எமது வாழ்க்கையில் இறுதி வரைக்கும் கடைபிடிப்போமாக இருந்தால் இந்த உலகத்திலும் நாம் வெற்றியாளர்கள், மறுமையிலும் வெற்றியாளர்கள். அதில் முதலாவது விடயம் அதிகாலையில் எழும்புவது. அதிகாலையில் எழும்புவது என்றால் ஃபஜ்ருடைய அதானுக்கு 20 அல்லது 30 நிமிடங்களுக்கு முன்னால் கண் விழிப்பது. காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகாலை பொழுதின் மீது துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹும்ம பாரிக் லி ஃபி உம்மதி புகூரிஹா. யா அல்லாஹ், என்னுடைய உம்மத்தினர்கள் மீது அதிகாலையிலே நீ பரக்கச் செய்வாயாக. எனவே நபியுடைய துஆ இருப்பதால் நாம் காலை பொழுதில் எழும்புவது எமக்கு சிறந்ததாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் எம்முடைய வேலைகளை நாம் அதிகாலையில் செய்து கொள்வது மிக சிறந்தது. உதாரணத்திற்கு எம்முடைய ஒரு கடை திறப்பு விழாவாக இருக்கலாம், அதை அதிகாலையில் செய்து கொள்வது. எம்முடைய வீட்டு திறப்பு விழாவாக இருக்கலாம், அதை அதிகாலையில் செய்வது. எம்முடைய வேலைகள் ஆரம்பிப்பதை அதிகாலையில் செய்து கொள்வது. அதே போன்ற ஒரு வாகனம் எடுப்பதாக இருந்தால் அதிகாலை பொழுதை நாம் பயன்படுத்திக் கொள்வது. நலவுகளுக்கு நாம் அதிகாலை பொழுதை பயன்படுத்துவதால் அல்லாஹு தஆலா அதில் எமக்கு பரக்கச் செய்து தந்து விடுகிறான். அது மாத்திரமல்லாமல் ஒரு சம்பவத்தையும் உலமாக்கள் எழுதியிருக்கிறார்கள். ஒரு மனிதர் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, உங்களிடத்தில் நான் ஒரு விடயத்தை கேட்க வேண்டும் என்று கூறிவிட்டு கேட்கிறார்கள், நாய் அதிகமாக குட்டியிடுகின்றது, ஆனால் உலகத்தில் அது குறைவாகத்தான் காணப்படுகிறது. ஆனால் ஆடு 1 அல்லது 2 3 குட்டிகள் விடுகின்றது, ஆனால் உலகத்தில் அதிகமாக ஆடு காணப்படுகிறது, காரணம் என்ன என்று கேட்கின்றார்கள். அதற்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், நாய் இரவெல்லாம் கண் விழித்துவிட்டு தஹஜ்ஜுடைய நேரத்தில் அது உறங்கி விடுகிறது, அதனால் தான் அல்லாஹு தஆலா அதன் மீது பரக்கத்தை அகற்றிவிட்டான், அது குறைவாக இருக்கின்றது உலகத்தில். ஆடு அவ்வாறு கிடையாது, நேர காலத்தோடு தூங்கி அதிகாலையிலே எழும்பி விடுகிறது. அதனால் தான் அது 1 அல்லது 2 3 குட்டிகளிட்டாலும் அல்லாஹு தஆலா அதில் பரக்கச் செய்து வைத்திருக்கிறான். உலகத்தில் அது அதிகமாக காணப்படுகிறது. எனவே தான் எம்முடைய வேலைகளையும் நாம் அதிகாலையில் செய்வதன் மூலம் அல்லாஹு தஆலா அதில் எமக்கு பரக்கத் செய்து விடுகிறான்.
இரண்டாவது விடயம், சுபஹுடைய முன் சுன்னத் 2 ரக்அத் தொழுவது.
இரண்டாவது விடயம், தொழுவது.
இதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது வாழ்க்கையில் வழமையாக்கி வந்தார்கள்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக்கி வந்தார்கள்.
அவர்களுக்கு மிகவும் விருப்பமான ஒரு தொழுகையாகவும் இந்த தொழுகை இருந்தது.
தொழுகை இருந்தது.
அந்த 2 ரக்காத்துகளையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமான முறையில் முதலாவது ரக்காத்தில் சூரத்துல் காஃபிரூன் குல் யா அய்யுஹல் காஃபிரூன் எனும் சூராவையும், இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் இஹ்லாஸ் குல் ஹுவல்லாஹு அஹத் எனும் சூராவையும் ஓதி தொழுது வந்திருக்கிறார்கள் அதிகமான நேரங்களில்.
சுருக்கமான முறை முதலாவது ரக்காத்தில் சூராவையும், இரண்டாவது ரக்காத்தில் சூரத்துல் இக்லாஸ் அஹத் சூராவையும் நேரங்களில்.
இதை எமது வீடுகளில் நாமும் தொழுது வந்தால் இன்ஷா அல்லாஹ் எமது வீடுகளிலும் பரக்கத் அதிகமாக உண்டாகும்.
வீடுகளில் நாம் தொழுது வந்தால் வீடுகளிலும் உண்டாகும்.
எம்மை செல்வந்தராக மாற்றக்கூடிய மூணாவது விடயம்,
செல்வந்தராக மாற்றக்கூடிய மூணாவது விடயம்,
எம்முடைய உணவுகளை நாம் வீண் விரயம் செய்யாமல் உண்ணுவது.
வீண் விரயம் செய்யாமல் உண்ணுவது.
இதனால் எம்முடைய வாழ்க்கையில் ரிஸ்க் அபிவிருத்தி பெறுகிறது.
வாழ்க்கையில் பெறுகிறது.
ரிஸ்க் என்றால் எம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விடயங்களிலும் அல்லாஹு தாலா பரக்கச் செய்து விடுகிறான்.
நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான எல்லா விடயங்களையும் அல்லாஹ் தஆலா செய்து விடுகிறான்.
உதாரணத்திற்கு ஃபிரௌனுக்கு அல்லாஹு தாலா ஆட்சியையும் அதிகமான செல்வங்களையும் கொடுத்த காரணம், உலமாக்கள் எழுதுகிறார்கள், ஃபிரௌன் சாப்பிடுகின்ற சந்தர்ப்பத்தில் அவனுக்கு அருகில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் ஒரு குண்டூசியும் வைத்திருப்பான்.
உதாரணத்திற்கு அல்லாஹ் தஆலா ஆட்சியையும் அதிகமான செல்வங்களையும் கொடுத்த காரணம் எழுதுகிறார்கள், சாப்பிடுகின்ற சந்தர்ப்பத்தில் அவனுக்கு அருகில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீரும் ஒரு குண்டூசியும் வைத்திருப்பான்.
தன்னுடைய உணவு தட்டிலிருந்து விழுகின்ற அந்த சோத்து மணியை ஊசியில் குத்தி அதை தண்ணீரில் நனைத்து சுத்தம் செய்துவிட்டு அதை சாப்பிடுவான்.
தன்னுடைய உணவு விழுகின்ற அந்த சோத்து மணியை ஊசியில் குத்தி நனைத்து செய்துவிட்டு அதை சாப்பிடுவார்.
இந்த ஒரு நல்ல செயலால் அல்லாஹு தாலா அவனுக்கு அதிகமான சொத்துக்களையும் ஆட்சிகளையும் கொடுத்து வைத்திருந்தான்.
இந்த ஒரு நல்ல செயலால் அல்லாஹ் தஆலா அவனுக்கு அதிகமான சொத்துக்களையும் ஆட்சிகளையும் கொடுத்து வைத்திருந்தான்.
எனவே நாமும் எம்முடைய வாழ்க்கையில் உணவை வீணாக்காமல் சரியான முறையில் எம்முடைய உணவுகளை நாம் உண்ணுவதால் அல்லாஹு தாலா நம்முடைய வாழ்க்கையில் அதிக பரக்கத்துகளை உண்டாக்கி தருவான்.
எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் உணவை வீணாக்காமல் சரியான முறையில் உண்ணுவதால் வாழ்க்கையில் அதிக பரக்கத்துகளை உண்டாக்கி தருவான்.
அதே போன்று எம்மை செல்வந்தராக மாற்றக்கூடிய நான்காவது விடயம், குடும்பங்களோடு சேர்ந்து வாழ்வது.
போன்று செல்வந்தராக நான்காவது விடயம், குடும்பங்களோடு சேர்ந்து வாழ்வது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், யார் குடும்பங்களோடு சேர்ந்து வாழ்கிறாரோ அவருடைய ஆயுள் அதிகரிக்கும் என்பதாக.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள், யார் குடும்பங்களோடு சேர்ந்து ஆயுள் அதிகரிக்கும் என்பதாக, யார் குடும்பங்களோடு வாழ்கின்றாரோ அவர்களுக்கு ஹராமாகும் என்பதாக கூறியிருக்கின்றார்கள்.
யார் குடும்பங்களோடு துண்டித்து வாழ்கின்றாரோ அவர்களுக்கு சுவர்க்கம் ஹராமாகும் என்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். எனவே அன்புள்ளம் கொண்டவர்களே, என்னுடைய ஆயுள் நீடிப்பு வேண்டுமா?
எனவே அன்புள்ளம் கொண்டவர்களே, ஆயுள் குடும்பங்களோடு சேர்ந்து வாழ வேண்டும்.
குடும்பங்களோடு சேர்ந்து வாழ வேண்டும். அதில் மிக முக்கியமானது என்னுடைய பெற்றோருடன் நல்ல முறையில் நடந்து கொள்வது.
அதில் மிக முக்கியமானது நல்ல முறையில் நடந்து கொள்வது.
காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், பெரும் பாவங்களில் ஒன்றுதான் பெற்றோரை நோவினை செய்வது என்பதாக.
காரணம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், பாவங்களில் ஒன்றுதான் பெற்றோரை நோவினை செய்வது என்பதாக.
அது மாத்திரமல்லாமல் எங்களுடைய பெற்றோரை எங்களுடைய செலவுக்கு கீழால், எங்களுடைய பராமரிப்பில், எங்களுடைய பாதுகாப்பில் வைப்பது மிக அவசியமாகும்.
இல்லாமல் பெற்றோரை எங்களுடைய செலவுக்கு எங்களுடைய பராமரிப்பு, பாதுகாப்பு அவசியமாகும்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், யார் பெற்றோரை நோவினை செய்கிறாரோ அல்லாஹு தாலா அவரை இந்த உலகத்தில் நோவினை செய்வான்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள், பெற்றோரை நோவினை செய்கிறாரோ நோவினை செய்வார்.
அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், பெற்றோருடைய பொருத்தத்தில் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்கின்றது.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், பெற்றோருடைய பொருத்தத்தில் அல்லாஹ்வுடைய பொருத்தம் இருக்கின்றது.
அதே போன்று பெற்றோருடைய கோபத்தில் அல்லாஹு தாலாவின் கோபம் இருக்கின்றது.
அதே போன்று பெற்றோருடைய அல்லாஹ் கோபம் இருக்கின்றது.
எம்மை செல்வந்தராக மாற்றக்கூடிய ஐந்தாவது விடயம், வீட்டில் நுழையும் போது சலாம் சொல்வது.
செல்வந்தராக ஐந்தாவது விடயம், வீட்டில் நுழையும் போது சலாம் சொல்வது, யாரை சந்தித்தாலும் சலாம் சொல்லி பேசுவது, தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புவது.
யாரை சந்தித்தாலும் சலாம் சொல்லி பேசுவது, தெரிந்தவர்கள் தெரியாதவர்களுக்கு மத்தியில் சலாத்தை பரப்புவது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், யாருடைய பேச்சு சலாத்தை கொண்டு ஆரம்பிக்கப்படுமோ அவர் பெருமைத்தனத்தை விட்டும் பாதுகாக்கப்படுவார்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள், யாருடைய சலாத்தை கொண்டு ஆரம்பிக்கப்படுமோ அவர் பெருமை தனத்தை பாதுகாக்கப்படுவார்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்தை பற்றி கூறுகின்ற சந்தர்ப்பத்தில் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய வீட்டில் நான் நுழையும் போதும் அனுமதி எடுக்க வேண்டுமா?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சலாத்தை கூறுகின்ற சந்தர்ப்பத்தில் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, என்னுடைய வீட்டில் நான் நுழையும் போதும் அனுமதி எடுக்க வேண்டுமா?
ஆம், அனுமதி எடுத்துவிட்டு தான் செல்ல வேண்டும்.
ஆம், அனுமதி எடுத்துவிட்டு தான் செல்ல வேண்டும்.
என்னுடைய வீட்டில் என்னுடைய தாயார் மட்டும்தான் இருக்கின்றார்கள்.
தாயார் மட்டும்தான் இருக்கின்றார்கள்.
ஆம், நீ அனுமதி எடுத்துவிட்டு தான் செல்ல வேண்டும்.
ஆம், நீ அனுமதி எடுத்துவிட்டு தான் செல்ல வேண்டும்.
உம்முடைய தாயை நீ எந்த ஒரு ஆடையும் இல்லாமல் பார்ப்பதை விரும்புவீரா?
உம்முடைய தாயை ஒரு ஆடையும் இல்லாமல் பார்ப்பதை விரும்புவீரா?
எனவே நீங்கள் அனுமதி எடுத்துவிட்டு செல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
நீங்கள் அனுமதி எடுத்துவிட்டு செல்லுங்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள்.
அன்புள்ளம் கொண்டவர்களே, நாமும் இந்த சலாத்தை அதிகமாக பரப்புவது, எம்முடைய வீடுகள் நுழையும் போது சலாம் சொல்லிவிட்டு செல்வது, செல்வந்தர்கள் பாமரர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் சலாத்தை பரப்புவது, இதை எம்முடைய வாழ்க்கையில் வளமையாக்கி வருவோமாக இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த உலகத்தில் செல்வந்தர்களாக மாறலாம்.
அன்புள்ளம் கொண்டவர்களே, நாமும் இந்த சலாத்தை அதிகமாக பரப்புவது, வீடுகள் நுழையும் போது சலாம் சொல்லிவிட்டு செல்வது, செல்வந்தர்கள் பாமரர்கள் என்று பாகுபாடு இல்லாமல் சலாத்தை பரப்புவது, நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் இன்ஷா அல்லாஹ் நாமும் இந்த உலகத்தில் செல்வந்தர்களாக மாறலாம்.
அதே போன்று மறுமையில் மேலான சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாகவும் ஆகலாம்.
அதே போன்று மறுமையில் மேலான சுவர்க்கத்திற்கு சொந்தக்காரர்களாகவும் ஆகலாம்.
எனவே இதே போன்று வீடியோக்களை பார்வையிட எமது இஸ்லாமிக் ஹோம் சேனல் எனும் யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
எனவே இதே போன்ற வீடியோக்களை பார்வையிட யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து எல்லாம் நம் அனைவருக்கும் புரிவானாக.
எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. ஆமீன்.
ஆமீன்.